உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். ஈவேரா எனும் போலிபிம்பங்கள் தொடரின் கடந்த பதிவுகள்ல ஈவேரா பற்றி பல்வேறு உண்மைகளை பார்த்தோம். இந்த பதிவுல ஈவேராவோட அடிப்படைகள் சொல்ற பல்வேறு உருட்டுகளையும் அதோட உண்மைகளையும் ஈவேரா சாகுற வரைக்குமே தமிழர்களை மகன் அப்படின்னு சொல்லி தான் அழைச்சாரு. அது ஏன் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
ஈவேராவோட அடிப்படைகள் சொல்றதுல முக்கியமான உருட்டு என்ன அப்படின்னா, ஈவேரா மிகப்பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்தாரு அப்படிங்கறதா. ஆனா சாமி சிதம்பரம் எழுதிய தமிழர் தலைவர் அப்படிங்கிற புத்தகத்தின் முப்பத்தி ஒன்பதாம் பக்கத்துல ஈவேராவோட இளமை பருவத்தை பத்தி எழுதியிருக்காங்க. அதுல ஈவேரா சின்ன வயசா இருக்கும் போதே அவரை ஈவேராவோட அப்பாவோட சிற்றன்னை, அதாவது ஈவேராவோட சின்ன ஆத்தாக்கு அவரை தத்து கொடுத்துட்றாங்க. இதனால அவர் தன்னோட சின்ன வயசுல தன்னோட சின்ன ஆத்தா வீட்டில தான் வளர்றாரு. அவங்க வசதியானவங்க கிடையாது. அதனால ஈவேராவுக்கு நிறைய நேரங்கள்ல நல்ல உணவு கூட கிடைக்கல. காலை உணவு பழஞ்சோறும் சுண்டக்கஞ்சியும் தான், தின்பண்டங்கள் கூட கிடைக்காது. ஆனா சின்ன பிள்ளைகளுக்கு தின்பண்டங்கள் சாப்பிட்றதுல ஆசை இருக்கும் இல்லையா? அதனால ஈவேரா எப்போதுமே தின்பண்டங்கள் ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சிருக்காரு. சில சமயங்கள்ல தெருவில் கடந்த பட்டாணி கல்லையை கூட பொறுக்கி சாப்பிட்ருக்காரு. இப்படிதான் இருந்திருக்கு ஈவேராவோட இளமை காலம். ஆனா இந்த பெரியாரிஸ்டுகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்துல பிறந்தாரு, அவங்களுக்கு நிறைய நிலப்புலன்கள் இருந்துச்சு அப்படின்னு. ஆனா அதெல்லாம் பொய் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணமா ஈவேரா இருந்த வீட்டுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே பட்டாவே கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. இதை K K S S R ராமச்சந்திரனே தமிழக சட்டமன்றத்திலே சொல்லியிருக்காரு. ஏன் ஈவேராவோட குடியரசு பத்திரிகை இருந்த அலுவலகமே அரசாங்கத்தின் புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருந்தது. இப்படி ஈவேரா மட்டும் இல்லாம அவரோட பல்லாயிரக்கணக்கான சொந்தக்காரர்களும் அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிச்சு அதுல தான் இத்தனை வருஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இப்படி K K S S R சொன்னதுக்கு அப்புறமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க எல்லாருக்கும் பட்டா வழங்கும்படி உத்தரவிடுறாரு. இதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா E V K S Elangovan என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரோட்டில் பெரியார் ஈவேரா வீடு உட்பட நாலாயிரம் பேருக்கு பட்டா வழங்கியதற்காக காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் E V K S Elangovan முதல்வருக்கு நன்றி தெரிவித்தார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக ஈரோட்டை சேர்ந்த மக்கள் பட்டா வழங்க கோரி போராடி வந்தனர். கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் பட்டா இல்லாமல் இருந்தனர். பட்டா வழங்கியுள்ளதற்கு ஈரோடு மக்களின் சார்பில் முதல்வருக்கு நன்றி. பெரியார் ஈவேரா முன்னாள் முதல்வர்கள் அண்ணா, கருணாநிதி ஆகியோர் பணியாற்றிய வீடான தற்போது நான் வசிக்கும் வீட்டுக்கும் பட்டா இல்லாமல் இருந்தது. அதனால் பயத்துடனே இருந்து வந்தேன். இன்றைக்குத்தான் ஈரோட்டுக்கு மகிழ்ச்சியாக திரும்பிச் செல்ல முடியும் அப்படின்னு பேசியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, அவரே அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிச்சு தான் இருந்திருக்காரு அப்படின்னு.
இது மட்டும் இல்லாமல் பெரியாரிஸ்டுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஈவேரா தன்னோட சொத்துக்களை பொதுமக்களுக்காக எழுதி வச்சாரு அப்படின்னு. ஆனால் உண்மை என்னன்னா, தான் கூட இருந்தவங்களுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு கூட கொடுக்காதவர் தான் இந்த பெரியார். இதை பற்றி முல்லை சக்தி அப்படிங்கிறவர் அண்ணாவும் தம்பியரும் அப்படிங்கிற ஒரு புக்கை எழுதியிருக்காரு. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜாஜி கவர்னராக இருந்தப்போ சென்னைக்கு வந்தார். அவருக்கு கருப்பு கொடி காட்டினதுனால திராவிட கழகத்தை சேர்ந்த ஈவேரா, அண்ணா, என் வி நடராசன் உள்ளிட்ட பல திராவிட கழகத்தை சேர்ந்தவங்களை கைது செஞ்சு சிறையில் அடைக்கிறாங்க. இப்படி கைது செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கானவர்கள்ல ஈவேரா, அண்ணா மற்றும் என்விஎனுக்கு மட்டும் சிறையில பி வகுப்பு கொடுத்திருக்காங்க. இதனால இவங்களை பார்க்கறதுக்கு நிறைய பேர் தினமும் வந்திருக்காங்க. அப்படி வரும்போது அவருக்கு பிஸ்கட்டு, பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்படி வந்த பொருளே நிறைய குவிஞ்சிருக்கு. ஒரு வாரம் கழிச்சு இவங்களை விடுதலை செஞ்சும் போது ஈவேரா என்ன பண்ணாரு அப்படின்னா, அவருக்கு மற்றவங்க கொடுத்த இந்த பழம், பிஸ்கட் இது எல்லாத்தையும் ரெண்டு பெரிய அட்டைப்பெட்டியில போட்டு அதை என் வி நடராசன் கொடுத்து இதை பத்திரமா வீட்டுக்கு எடுத்துருவா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரும் பெரியார் சொல்லிட்டாரே அப்படின்னு அந்த ரெண்டு அட்டைப்பெட்டியும் தூக்க முடியாம தூக்கிட்டு வந்திருக்காரு. இதை பார்த்த அண்ணா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? கரூர் வழக்கு சம்பந்தமா கைது செய்யப்பட்ட நம்மளோட கழக தோழர்கள் எவ்வளவு பேர் சிறையில் அவதிப்பட்டு இருக்காங்க, இதையெல்லாம் அவங்களுக்கு கொடுத்தா குடியா மூழ்கி போயிடும், ஏதோ கல்யாண வீட்டுக்கு வரிசை எடுத்துட்டு வர மாதிரில இதெல்லாத்தையும் எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அண்ணா இப்படி கேட்டோன்னே என்வி எனக்கு கோவம் வந்துருச்சு. உடனே பெரியார் சொன்னதை மறந்து அந்த ரெண்டு அட்டைப்பட்டில இருந்ததையும் அண்ணா சொன்ன மாதிரியே சிறையில இருந்த திராவிட கழக தோழர்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்றாரு. இப்படி இவங்க மூணு பேர் வீட்டுக்கு வந்தோடனே என் வி நடராசன் கிட்ட ஈவேரா எங்க அந்த பிஸ்கட் பாக்கெட்டு பழம்லாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. என் வி நடராசனும் நடந்த எல்லாத்தையும் அப்படியே ஈவேராட்ட சொல்லாரு. சொன்ன உடனே ஈவேராக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. அண்ணாதுரை ஒரு பெரிய பிரபு, அதை விட நீங்களெல்லாம் மகா பிரபுக்கள், யார் வீட்டு பொருளை எடுத்து யாருக்கு கொடுக்கிறது? உனக்கு கொண்டு வரத்துக்கு வெக்கமா இருந்தா என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் என் தலையிலாச்சும் சுமந்து கொண்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு கத்தியிருக்காரு. இப்படி தன்னோட கழக தோழர்களுக்கு ஒரு பாக்கெட் பிஸ்கட் கூட கொடுக்காத ஈவேராவா பொதுமக்களுக்கு, அதுலயும் குறிப்பா தமிழர்களுக்கு தன்னோட சொத்துக்களை எடுத்து கொடுத்திருக்க போறாரு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இதே தியாகராயர் பஸ் ஸ்டாண்ட்ல அதான் பெரியார் கடைசியா பேசின கூட்டம். எழுபத்தி மூணு கடைசியா பேசின கூட்டம். கையில மூத்திர பை பெரியார் தூக்கின்னு வந்து வண்டியில வைக்கிறாங்க, மைக் எதிரில் வைக்கிறாங்க. பெரியார் பேசுற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? கூட்டத்தின் தலைவர் அவர்களே, கூடியிருக்கும் தேவடியா மக்கள் என்ன.
சில தமிழ் திருடர்கள் இருக்கிறார்கள். தமிழ் அறிஞர்கள் என்கிற பெயராலே சில தமிழ் திருடர்கள் இருக்கிறார்கள். எங்கே பேசினாலும் ராமசாமி நாயக்கர் எடுத்துட்டு வந்துடுறது. அவர்தான் இந்த நாட்டுல எல்லாம் செஞ்சாரு. ஆனா உள்ளபடி செஞ்சாரா? நான் ராமசாமி நாயக்கருடைய கடைசி கூட்டத்திற்கு போயிருந்தேன். அந்த தியாகராயர் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல தான் இருந்தது, நடந்தது. அதுதான் அவருடைய கடைசி கூட்டம். அவரை அம்பலப்படுத்த வேண்டும் என்கிற ஆவலே எனக்கு அப்போதுதான் வந்தது. அதுக்கு முன்னால அவ்வளவுதான் நான் அவரை பற்றி விமர்சிப்பதில்லை, திறனாய்வு செய்வதில்லை. ஆனால் அந்த கூட்டத்தில் அவர் பேசுறாரு, எனக்கு என்ன வருத்தம் என்றால், நான் தமிழர்களை தேவடியா மக்களாக விட்டு செல்கிறேன், பார்ப்பனர்களுடைய மக்களாக விட்டு சொல்லுகிறேன். திராவிட இயக்கம் பேசுறவன் திராவிடர்களை நான் தேவடியா மக்களாக விட்டு செல்கிறேன் சொல்லியிருக்கணும். அறிவு நாணயம் இருந்தால் இழிவுபடுத்துகிற போதெல்லாம் தமிழன், உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் திராவிடன். இவ்வளவு அயோக்கியத்தனமா? உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் ராமசாமி நாயக்கருடைய அந்த நூல், ஆராய்ச்சி நூல் அனைத்தையும் அவருடைய பேச்சுக்கள், எழுத்துக்கள், தொகுக்கப்பட்ட நூல்களை எல்லாம் படித்து பார்த்தீர்கள் என்றால் உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் திராவிடர்கள், இழிவுபடுத்துகிற போது, கொச்சைப்படுத்துகிற போது தமிழர்கள். இது என்ன? இதை கூட தமிழன் புரியவில்லை என்றால், இதை கூட தமிழ் அறிஞர்கள் என்பவர்கள் புரியவில்லை என்றால், இந்த தமிழகத்தை நாம எங்க கொண்டு போய் நிறுத்துகிறோம்?
ஈவேரா தன்னோட ஆரம்ப காலத்திலிருந்தே பார்ப்பனர்களை எதிர்த்து வந்திருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனா தமிழர்களும் பார்ப்பனர்களை வெறுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனுஸ்மிருதியில சொல்லாத வார்த்தைகளை சொல்லி தமிழர்களை மடைமாற்ற ஆரம்பிச்சாரு. உதாரணமா ஈவேரா எப்போதுமே தமிழர்கள் எல்லாருமே சூத்திரர்கள் அப்படின்னு சொல்லுவாரு. அது மட்டும் இல்லாம சூத்திரன் அப்படிங்கிறது ஏழு வகைப்படும். யுத்தத்தில் புறங்காட்டி ஓடுபவன், யுத்தத்தில் கைதியாக பிடிக்கப்பட்டவன், பிராமணனிடத்தில் பக்தியினால் ஊழியம் செய்கிறவன், விபச்சாரி மகன், விலைக்கு வாங்கப்பட்டவன், ஒருவனால் கொடுக்கப்பட்டவன், தலைமுறை தலைமுறையாக ஊழியம் செய்கிறவன் அப்படின்னு சொல்லி இது மனு தர்மத்தின் அத்தியாயம் எட்டுல ஸ்லோகம் நானூத்தி பதினஞ்சுல குறிப்பிடப்படுறதா ஈவேரா குடியரசுல எழுதியிருக்காரு. ஆனா உண்மையிலேயே ஈவேரா குறிப்பிட்ட அந்த எட்டாவது அத்தியாயத்தின் நானூத்தி பதினைந்தாவது ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு நீங்களே பாருங்க. அதாவது அடிமைகள் ஏழு வகைகளில் வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி போரில் அடிமைப்பட்டவன், உணவிற்காக வேலை செய்பவன், அடிமை வீட்டில் பிறந்தவன், வாங்கியவன், கொடுக்கப்பட்டவன், மூதாதையரால் தரப்பட்டவன், தண்டனையாக அடிமைப்பட்டவன் இப்படிங்கிற ஏழு வகையான அடிமைகள் இருக்குன்னு குறிப்பிடுறாங்க. ஆனா ஈவேராவோ இந்த ஏழுல இல்லாத ஒன்னான விபச்சாரி மகன் அப்படிங்கிறத சேர்த்து அடிமைகள் அப்படிங்கிறத சூத்திரன் அப்படின்னு மாத்திட்டாரு. உண்மையிலே மனுஸ்மிருதியில எங்கேயுமே தமிழர்கள் சூத்திரர்கள், விபச்சாரி மகன் அல்லது மகன் அப்படின்னு எங்கேயுமே குறிப்பிடல. அப்படி குறிப்பிட்டிருந்தா எந்த பெரியாரிஸ்டாவது ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க. ஆனா ஏன் ஈவேரா அப்படி சொன்னார் அப்படின்னா, தமிழர்களை பிராமணர்களுக்கு எதிராக திருப்பி விடணும், இதுக்காகத்தான் இல்லாத ஒன்றை சொல்லி தமிழர்களை தன்னோட இறுதி மூச்சு வரைக்குமே இழிவுபடுத்திட்டு வந்திருக்காரு ஈவேரா. ஆனா சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரோ மனுஸ்மிருதி உட்பட ஆரியர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்களையும் அவங்களோட வேதங்களையும் ஆராய்ந்து who were the Shudras, அதாவது சூத்திரர்கள் யார் அப்படிங்கிற புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல வெளியிட்டாரு. இறுதியா சூத்திரர் அப்படிங்கிறவர் யாருன்னு அவர் குறிப்பிடுறாரு. சூத்திரர்களும் ஆரியர்களே, சூத்திரர்கள் சத்திரிய வர்க்கத்தை சேர்ந்தவர்களாக இருந்தனர். அந்த காலத்தில் பிராமணர், சத்திரியர், வைசியர் என்று ஆரிய சமூகத்தில் மூன்று வர்ணத்தவர் தான் இருந்தனர். சூத்திரர்கள் தனியாக வர்ணமாக இருக்கவில்லை.
சத்திரிய வர்ணத்தாராக இருந்தனர். சூத்திர அரசர்களுக்கும் பிராமணர்களுக்கும் சச்சரவுகள் இருந்தன. அவற்றில் பிராமணர்கள் சூத்திரர்களால் பலவித அவமானங்களுக்கும் கொடுமைகளுக்கும் உட்பட நேர்ந்தது. சூத்திரர்களின் அத்தகைய கொடிய மற்றும் அடக்குமுறைகளால் பாதிக்கப்பட்ட பிராமணர் அவர்களுக்கு பூணூல் அணிவிக்கும் சடங்கை செய்ய மறுத்தனர். பூணூலை இழந்த சூத்திர சமூகத்தினர் தாழ்ந்தவர்களாகினர். இதனால் சத்திரிய நிலையை இழந்து வைசியர்களுக்கும் கீழாக வைக்கப்பட்டனர். இவ்வாறுதான் சூத்திரர் என்ற நான்காவது வர்ணம் உண்டாயிற்று அப்படின்னு எழுதியிருக்காரு. அம்பேத்கருக்கு சமஸ்கிருதம், பாலி, ஆங்கிலம், ஹிந்தி உட்பட பல்வேறு மொழிகள் தெரியும். இதனால அவர் சொல்றத நாம நிச்சயமா நம்பலாம். அதே போல நாமளும் ஏற்கனவே மனுஸ்மிருதியில என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம். உண்மையிலேயே மனுஸ்மிருதி நாம ஆதரிக்கல, அது முழுக்க முழுக்க பிராமணர்களுக்கு ஆதரவாக எழுதப்பட்டது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல சூத்திரர் அப்படின்னா யாருன்னு அம்பேத்கர் தெளிவான விளக்கம் கொடுத்த பிறகும் ஈவேரா தமிழர்களை எப்படி சொல்லியிருக்காருன்னு பாருங்க. தமிழர்களே, அட மானங்கெட்ட தமிழர்களே, முதன் முதலில் தமிழனுக்கு உத்தியோகத்தில் உரிமை வேண்டும் என்று குரல் கொடுத்து போராடியவன் ஒரு மலையாளி டி எம் நாயர். அதற்காக ஒரு இயக்கத்தையே உண்டாக்கி தன் பொருளையெல்லாம் இழந்தவன் ஒரு தெலுங்கன் சர் பி தியாகராஜ செட்டியார். மகன் தாசி மகன் என்று இழிவு செய்யப்பட்ட தமிழர்களுக்காக போராடியவன் கன்னடனாகிய நான். உங்கள் தமிழ் தலைவர்கள் எல்லாம் அப்போது எங்கே போயிருந்தார்கள் பெரியார் அப்படின்னு விடுதலை இதழின் முதல் பக்கத்தில் எழுதியிருக்காரு ஈவேரா. மனுஸ்மிருதியில ஒரு இடத்துல கூட தமிழர்கள் தான் சூத்திரர்கள், தமிழர்கள் தான் அப்படின்னு எங்கேயுமே எழுதல. ஆனா அதை தொடர்ந்து சொல்லிட்டே வந்திருக்காரு ஈவேரா. இப்படி தமிழர்களை மட்டும் தொடர்ந்து இப்படி சொன்ன ஈவேரா தெலுங்கர்களையோ கன்னடர்களையோ மலையாளிகளையோ இப்படி எங்கேயுமே குறிப்பிடல. இப்படி தமிழர்களை தொடர்ந்து இழிவுபடுத்தினவரை நாம் எப்படி தமிழர் தலைவர் அப்படின்னு ஏத்துக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.